தென்காசி மாவட்டத்தில் அமைச்சர் KKSR Ramachandran ஆய்வு மேற்கொண்டார். குற்றால மெயின் அருவி, கீழப்பாவூர் பாதிக்கப்பட்ட இடங்களை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஆய்வு செய்தார். மாவட்ட ஆட்சித்தலைவர் கமல் கிஷோர், மாவட்ட வருவாய் அலுவலர் ஜெயச்சந்திரன், மாவட்ட செயலாளர் பொறுப்பு ஜெயபாலன், மாவட்ட திட்ட இயக்குநர் மற்றும் அரசு அதிகாரிகள் ஆய்வில் கலந்து கொண்டனர்.
வடகிழக்கு பருவமழை கடந்த 16/10/25 முதல் ஆரம்பித்து பரவலாக தமிழ்நாடு எங்கும் மழை பெய்து கொண்டிருக்கிறது. பொதுவாக மாநில மையம் நமக்கு அறிவித்திருப்பது வடகிழக்கு பருவமழை இந்த தடவை கொஞ்சம் அதிகமாக இருக்கும் என்று மாநில ஆய்வு மையம் எச்சரிக்கை செய்திருக்கிறது. அந்த அடிப்படையில் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு காலையில கூட பார்ப்போம் என்று சொன்னால் அதிகாரிகளோடு கலந்து ஆலோசித்து எந்தெந்த பகுதியிலே இப்பொழுது மழை நிறைய பெய்யும் என்று மாநில மையம் அறிவித்திருக்கிறதோ அந்த பகுதியோட மாவட்ட ஆட்சித்தலைவர் பற்றியெல்லாம் காணொலி வாயிலாக பேசியிருக்கிறார்கள். எங்களை போன்ற அமைச்சர்களை அந்தந்த மாவட்டங்களுக்கு சென்று அங்கே பாதிக்கப்பட்ட இடங்களை பார்வையிடுவது மட்டுமல்லாமல் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக நிவாரணங்களை வழங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். நம்முடைய தென்காசி மாவட்டத்தை பொறுத்தளவிற்கு இந்த அக்டோபர் மாதம் இயல்பாக பெய்ய வேண்டிய மழை 16.60 சென்டிமீட்டர் தான் மழை பெய்ய வேண்டும் ஆவரேஜ், நம்முடைய ஆவரேஜ். ஆனால் இந்த 20 நாளில் மட்டும் 23.75 சென்டிமீட்டர் மழை அதிகமாக பெய்திருக்கிறது. நம்முடைய மாவட்டத்திலும் அதிகமாக மழை பெய்திருக்கிறது. இதுவரை நம்முடைய மாவட்டத்தில் சேதங்கள் குடிசைகள் 14 குடிசைகள் சேதமடைந்திருக்கிறது. ஓட்டு வீடுகள் 6 சேதமடைந்திருக்கிறது. அதுக்குரிய நிவாரணத் தொகை உடனடியாக வழங்கப்பட்டிருக்கிறது. தோட்டக்கலை துறையிலும் வேளாண்மை துறையிலும் 5.65 ஏக்கரும் ஹெக்டேரும் 9.6 ஹெக்டேரும் பாதிக்கப்பட்டிருப்ப இப்பொழுது கணக்கெடுக்கப்பட்டிருக்கிறது.